பிரியமானவர்களே, இந்த வீடியோல இயேசு கிறிஸ்து மன்னிங்க மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம வீடியோ பார்க்குறோம். மன்னிக்கணும், சகோதரனை 7-70 முறை மன்னிக்கணும், யார் குற்றம் செஞ்சாலும் மன்னிக்கணும், எங்களுடைய கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல நீர் எங்கள் பாவ கடன்களை மன்னிக்கணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அப்போது கிறிஸ்தவ வாழ்க்கையில மன்னிப்பு ரொம்ப அவசியம்னு சொல்லி மன்னிக்கணும் மன்னிக்கணும் மன்னிக்கணும். அவர் அதற்கு சாட்சியாய் வாழ்ந்தார். ஆனா அதே இயேசு கிறிஸ்து மன்னிக்கவே படாது என்று ஒரு காரியத்தை சொல்கிறார். இது மன்னிக்கவே முடியாது என்று சொல்கிறார். என்னவென்று தெரிய வேண்டுமா? இதற்கு கீழே கொடுத்திருக்கிற லிங்கை போய் பாருங்க. எந்த இயேசு கிறிஸ்து மன்னிக்க வேண்டும் என்று சொன்னாரோ, ஒருவர் குற்றங்களை ஒருவர் மன்னியுங்கள், மன்னிப்பு தான் சிறந்தது. உன் சகோதரன் 7-70 முறை மன்னிப்பு கேட்டாலும் நீ மன்னிச்சிரு. உங்கள் குற்றங்களை நீங்க மன்னிக்கணும், அடுத்தவங்க செய்யறதை நீங்க மன்னிக்கணும் மன்னிக்கணும்னு சொன்ன தேவன் இதற்கு மன்னிப்பே கிடையாது என்று சொல்கிறார். அது என்ன என்று வீடியோக்குள்ள போய் பாருங்க. God bless you.